பொதுநலப் போராளி டிராபிக் ராமசாமியின் நினைவு நாள் இன்று. செய்யாறில் பிறந்த ராமசாமி நூல் ஆலை மேற்பார்வையாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். சென்னை பாரிமுனையில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணிக்காக காவல்துறை சார்பில் இவருக்கு ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அன்று முதல் மக்களிடத்தில் டிராபிக் ராமசாமி என்று அறியப்பட்டார். சமூக ஆர்வலரான இவர் மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு விடாமுயற்சியுடன் பல போராட்டங்களை நடத்தியுள்ளார். சென்னையில் அதிக எடை ஏற்றிக்கொண்டு கட்டுப்பாடு இல்லாமல் செல்லும் வாகனங்களுக்கு எதிராகவும், சென்னையில் அனுமதி பெறாமல் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டிய பெரும் முதலாளிகளுக்கு எதிராகவும், சென்னையில் மீன்பாடி வண்டி இயங்க தடை கேட்டும், சட்டவிரோத பேனர்களை அகற்றக் கோரியும், மதுரை கிரானைட் முறைகேடு குறித்தும் ஐகோர்ட்டில் பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து வெற்றி கண்டவர் டிராபிக் ராமசாமி. தன்னுடைய எண்பத்தி ஏழாம் வயதில் மே நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மரணமடைந்தார். இவரது வாழ்க்கை திரைப்படமாக எடுக்கப்பட்டது.